சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அனைத்து மக்களுக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் வந்து தமிழக அரசு இப்போ வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதனால் நிறைய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. அது என்ன தகவல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் டைம் ஒர்க் பற்றி பார்த்துடலாம். அதாவது நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த ஜாபை வந்து உங்களால் பண்ண முடியும். ஏஜ் லிமிட் அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த மாதிரி யாராக இருந்தாலுமே இந்த ஜாபை வந்து பண்ண முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கில் உங்களால் 15,000லேருந்து 30,000 வரையும் வந்து இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஜஸ்ட் ஒரு 3 ஹார்ஸ் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாவே இந்த ஜாப்க்கு போதுமானது. 100% ஜென்யூனான ஜாப்னு கூட சொல்லலாம். Zero investment. So யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் கடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அங்கே போயிட்டு தான் அனைத்து மக்களுமே ரேஷன் அட்டைதாரர்களும் அனைத்து மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய ரேஷன் பொருட்கள் அப்படின்றத வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்றது நிறைய மக்களுக்கு தெரியாமல் ரேஷன் கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. அண்ட் ஒரு சில நபர்களுக்கு ரேஷன் கடை ஓப்பனில் இருக்குன்னு தெரியும், எந்த மாதிரி என்ன பொருட்கள் வந்து அங்கே போட போகிறாங்க இன்றைக்கி அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரியாமல் அதையும் போயிட்டு செக் பண்ணிட்டு வருவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளை போல் நிறைய மக்கள் கண்டிப்பாக ஒரு ஒர்க் அப்படின்றது செஞ்சிட்ருப்போம். நிறைய ஏழை எளிய மக்கள் இருப்போம், கூலி தொழிலாளிகள் இருப்போம். ஸோ அந்த டைமில் நம்ம வேலையை விட்டுட்டு போகிறோம் அப்படின்றது நமக்குமே ஒரு இன்கம் அப்படின்றது ஒன்று லாஸ் ஆகும். ஸோ இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் தமிழக அரசு ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட ரெஜிஸ்டர் ரேஷன் நம்பர்லேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட ரேஷன் ஷாப் திறந்துருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள் அங்கே போட போகிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும் உங்களால். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ரேஷன் கடை தொடர்பான புகார்கள் அளிக்கணும், இல்லை ரேஷன் பொருட்கள் தொடர்பான புகார் அளிக்கணும் அப்படின்னாலும் அதற்கும் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இந்த டீட்டெயில்ஸ் இப்போ ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஒரே ஒரு நம்பர் தான், அந்த நம்பரை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 9773904050. ஸோ இந்த நம்பரை உங்களோட மொபைலில் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போது ரேஷன் கடை திறந்துருக்கா இல்லையா அப்படின்னு தெரியணும்னா நம்ம அந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுற மாதிரி வரும். அதாவது இன்பாக்ஸில் போயிட்டு PDS இது மூணுமே கேப்ஸில் கொடுக்கணும். கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துட்டு ஸ்பேஸ் 1 02 102. ஸோ இதை வந்து கொடுத்து நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ் அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிரும். அண்ட் இப்போ வந்து ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேம் அதே நம்பருக்கு எஸ்எம்எஸில் கேபிட்டல் லெட்டர்ஸில் PDS space 101 இந்த நம்பரை போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அடுத்த செகண்டில் உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படின்ற விவரங்கள் அனைத்துமே வந்துடும். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா ரேஷன் கடையை பற்றி ஏதாச்சும் விவரங்கள் இன்னும் வேணும், இல்லைனா வேறு ஏதாச்சும் புகார்கள் நீங்கள் அளிக்கணும் பொருட்கள் மீது இல்லைனா ரேஷன் கடை ஊழியர் மீது அப்படின்னா அதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நோட் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட புகார்களையும் இல்லை விவரங்கள் வேணும்னா அதையும் தெரிஞ்சு கேட்டுக்கலாம். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. முதல் நம்பர் 1967. ஸோ இந்த நம்பர் தனி. இப்போ ரெண்டாவது நம்பர் சொல்கிறேன், 1800 425 5901. ஸோ இந்த நம்பர். ஸோ இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் எதுக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களோட கம்ப்ளைண்ட்ஸை வந்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ரேஷன் கடை தொடர்பான அனைத்து புகார்களுக்குமே. அண்ட் கண்டிப்பாக இந்த அறிவிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு பயனுள்ளதாக இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.